ஏல அகங்கட்ட கூவ மாப்பிள்ளையெல்லாம் நான் தான் உங்கள் நெல்லை வேலை பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்கு தெரியுமா? நம்ம மாப்பிள்ளை வணக்கண்டா மாப்பிள்ளை தேனியிலேருந்துன்னு ஒருத்தர் கத்துவார வீடியோ போட்டுக்கிட்டு, அவருக்கு தான் ஒரு ஒரு இதில் சொல்லுதாரு, ஒரு வீடியோ போட்டுக்கிட்டு ஒரு சோசியல் மீடியாவில், ஆ நண்பர்களே எனக்கு வந்து பணம் காசு எதுவுமே எனக்கு தேவையில்லை, நான் வந்து இந்த டிக்டாக்கில் இருந்தும் இன்ஸ்டாகிராமில் இருந்தும் நான் வந்து அதிக மக்கள் மனசை இடம் பிடிச்சிருக்கேன், எனக்கு அன்பு ஒன்று மட்டும் போதும், பணம் தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார்ல. ஆ யோ வணக்கண்டா பங்காளி, ஒன்றே ஒன்று சொல்லுதேன் கேளுங்க, உங்களுக்கு பணம் தேவையில்லை அப்படித்தானே? சரி ரைட்டு, உங்களுக்கு அன்பு மட்டும் போதுமா? அன்பை வச்சு ஒரு புண்ணாக்கும் வாங்க முடியாது. ஏன் தெரியுமா? இப்போ நாட்டில் நிறைய பேர் அன்புங்கிற பேரில் போலியாக நடித்து காதலுங்கிற பேரில் பணம் இருந்தால் மட்டும்தான் உங்ககிட்ட வந்து பத்து பைசா தான் எவனும் பேசுவான், வருவான், போவான். அது உங்கள் சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, கட்டின மனைவியாக இருந்தாலும் சரி, பெத்த பிள்ளையாக இருந்தாலும் சரி, சரியா? அவங்க எல்லாருமே யாராக இருந்தாலும் பணம் இருந்தால் மட்டும்தான் நம்ம கூட சந்தோஷமாக இருப்பாங்க, ஒரு அன்பை காட்டுவாங்க. பணம் இருந்தாலும் அந்த அன்பு தன்னால் தேடி வந்துடும். நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கு அன்பு மட்டும் போதும், பணம் வேண்டாம், நான் நினச்சா எப்போவோ சம்பாத்தியம் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கியே. சரி, உங்களுக்கு அன்பு மட்டும்தான் வேணும்னா நீங்கள் வாட்டர் சர்வீஸ் வேலை வைக்கிங்களே, சம்பளம் வாங்காமல் வர வேண்டியதானே? அன்புக்காக போய் நீங்கள் ஃப்ரீயாக சர்வீஸ் அடித்து கொடுக்க வேண்டியதானே? ஆ அப்புறம் விஜய் டிவிலாம் என்னை கூப்பிட்டா நான் போகவே மாட்டேன், பிக் பாஸுக்கு போக மாட்டேன், எதுக்கும் போக மாட்டேன் அப்படின்னு. விஜய் டிவியில் தான் உங்களையும் சாதனாவும் தான் பிக் பாஸுக்கும் கூப்பிடலை, ஒன்றுத்துக்கும் கூப்பிடலையே. நீங்கள் போன வருஷமே ஆ என்ன பிக் பாஸ் கூப்பிட்ருவாங்க, பிக் பாஸ் கூப்பிட்ருவாங்க, நீங்கள் அன்னைக்கு ஒரு மாதிரி வேறு வாயாக பேசுனீங்க, இப்போ இது என்ன நாரவாயா? ஆ ஏன் மங்காளி, அதாவது அன்பு அன்புன்னு சொல்லாதீங்க சரியா? நிறைய பேர் காதலிக்க லவ் பண்ணுதுன்னு சொல்லிட்டு அன்பை காமிச்சிட்டு கடைசியில் அவங்கள்ட்ட பணம் இல்லை, ஐயாயிரம் கொடு பத்தாயிரம் கொடு எனக்கு அர்ஜென்ட்டாக தேவைப்படுன்னு சொன்னால் பணம் கொடுக்கலங்கிறதுக்காக விட்டுட்டு போயிருந்தாங்க. ஏன்னா இது யாரும் தவறாக பேசுகிற நண்பர்களே, சில பேரோட வழியே இதில் நான் பேசுகிறேன், இதில் தவறாக இருந்தால் என்னை மன்னிக்கவும். அதனால் வணக்கம் நம்ம மாப்பிள்ளை, இந்த தேவையில்லாமல் அன்பு வன்புன்னுக்கிட்டு தேவையில்லாமல் மூச்சை தொலைச்சிட்டு கத்திக்கிட்டு கிடக்காதீங்க. திருப்பி யாராவது வந்து பத்து இருபது இருந்து சாணியை மீக்கிற மாதிரி மீச்சிட்டு போயிட போகிறாங்க சரியா? அதனால் பணம் ஒன்று தான், பணம் இருந்தால் எல்லாமே கிடைக்கும். அன்பை வச்சு அம்மன் ஜல்லிக்கு பிரச்சனை கிடையாது. அதனால் சீக்கிரம் எல்லா சேனலுக்கும் ஒரு இன்டர்வியூ பேட்டியை கொடுத்து ட்ரெண்டிங்கில் வந்து நல்ல பணத்தில் நடித்து பணம் காசு சம்பாத்தியம் பண்ணுங்கள். பெத்த பிள்ளைகளை படிக்க வைக்க இருந்தாலும் இன்றைக்கி காசு தான் வேணும், அன்பை வச்சு ஒன்றும் படிக்க வைக்க முடியாது சரியா? வாட்டர் சர்வீஸில் வேலை வைக்கிங்கள்ல, நீங்கள் நல்லா கஷ்டப்பட்டு உழைச்சிங்கன்னா பணம் காசு வரும், அதை வச்சு நீங்கள் சொந்தமாக வாட்டர் சர்வீஸு கடையே வைக்கலாம் சரியா? அன்பை வச்சு ஒன்றும் கிழிக்க முடியாது சரியா? அதனால் என்னோடய பொதுவான கருத்தை சொல்கிறேன் பங்காளி, நீங்கள் வந்து அன்புக்குன்னு பழைய மாதிரி அலையாதீங்க, பணத்தை சம்பாத்தியம் பண்ணுங்கள். பணம் மட்டும்தான் வாழ்க்கையாக இருக்குது இப்போது. யாருக்கிட்டையும் அன்பும் கிடையாது, ஒரு பொறுமையும் கிடையாது, ஒரு எருமையும் கிடையாது. சரி நண்பர்களே, ரைட் நண்பர்களே.